வார ராசி பலன். ரிஷப ராசி கிரக அமைப்புகள். குடும்பஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் சந்திரனும், தொழில் ஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் மகரம், கும்பம், மீனம் மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். செய்கின்ற முயற்சிகளில் நிதானம் வேண்டும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். குழந்தைகள் வழியில் அனுகூலம் உண்டாகும். தொழில் சார்ந்த செயல்பாடுகளில் மந்தமான சூழ்நிலை காணப்படும். அரசு சார்ந்த செயல்களில் பொறுமை வேண்டும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை கொண்டு முடிவெடுப்பதை தவிர்க்கவும். தர்ம காரியத்தில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கால்நடை பணியில் ஆதாயம் அடைவீர்கள். கட்டிடம் தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். தடைப்பட்ட சுபகாரியம் தொடர்பான நிகழ்ச்சிகள் கைகூடும். செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வழிபாடு. சப்த கன்னியர்களை வழிபாடு செய்து வர இன்பங்கள் பெருகும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.